ஆனால் இந்த வாரம் நம்ம பண்ணையில் வந்து இருபத்தஞ்சு மாடுங்க இருக்குது. அதுலேயுமே இந்த வாரம் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு மாடு பார்க்க போகிறோம். அதை பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு வந்து ஒரு மோட்டி டைப்பான மாடு. கருப்பு வெள்ளை செவுளு மூணு கடந்த மாடு.
சரிங்க.
ஹச்எஃப்ல கிராஸ் ஸ்பீடான மாடு. சின்ன சின்ன கொம்பு இருக்கும்.
ம்.
பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு.
ம்.
ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும். இன்னும் இருபது நாள் அவங்க கன்று போட.
சரிங்க.
நல்லா ரோஸ் காம்பு, நல்லா மடி காம்பு பாருங்க, நல்லா ரோஸாக இருக்குது.
ம்.
காம்போஸையும் பாருங்க, நல்லா ரோஸ் காம்பு.
ம்.
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். சுழி சுத்தமான மாடு, நல்லா வெயிட்டான மாடு, ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
ம்.
தேவைப்படுங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. முன்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு செம்புத்தில் வெள்ளை.
ம்.
அது ஹச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு.
ம்.
நெத்தியில் வெள்ளை, மடியெல்லாம் வெள்ளை, காலெல்லாம் வெள்ளை.
ம்.
அது ரெண்டா இருபத்தேழு லிட்டரு கறவை வரும். இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். ரெண்டும் ரெண்டு வேணாலும் ரெண்டு எடுத்துக்கலாம், ஒன்று வேணாலும் ஒன்று எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடுனா. அது வந்து கொம்பு மாடு, இது மோட்டி டைப்பான மாடு. சின்ன சின்ன கொம்பு இருக்கும், அது கொஞ்சம் பெருசாக இருக்கும் கொம்பு.
ஓகேண்ணா.
கலர் தான் வித்தியாசம்.
ஓகேண்ணா. ரெண்டுமே ஒருத்தரே எடுக்கிற மாதிரினா விலை அனுசரித்து கொடுப்பீங்களா?
ரெண்டுமே ஒருத்தர் எடுத்தாலும் விலை முன்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடுனா. தேவைப்படும் டிஸ்பிளே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, முன்ன பண்ண அனுசரிச்சு பண்ணி கொடுக்கலாம். அது இல்லாமல் என்ன இருபத்தஞ்சு மாடு இருக்குது பண்ணையில், அது வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த மாடு பிடிக்குதோ எடுத்துக்கலாம்.